அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துட்டுருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பயணம் பல்லடம் மெயின் ரோட்டில் நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம நெகமத்துலேருந்து வந்தோம்னா ஒரு பத்தாம் நிமிஷம் இந்த பூமிக்குள்ள வந்து வந்துடலாம். கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் வந்து வந்துடலாங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து ஸ்டார்டிங் வந்து காமிச்சிருக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம மரத்துக்கு வயசுன்னு பார்க்குறப்போ ஒரு ஏழு டு எட்டு வயசு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பத்து வயசுக்குள்ளே ஒரு அருமையான ஒரு மரம் தான் வந்து நம்ம இந்த பூமிக்குள்ளே வந்து இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் தான். கிழமேல் ரோட்டில் வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்குறவங்களுக்கு நம்ம வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. காயெல்லாம் பார்த்துக்க நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுமே நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த இரண்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி போர் கிடச்சிரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்து வந்துடும். உங்களுக்கு போர் வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸ் மட்டும் இல்லை, சர்வீஸ் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து தண்ணி விட்டுருவாருங்க. ஏன்னா இப்போ தான் வந்து கிணறு வெட்டி ரிங்கு போட்டு நீட்டாக வச்சுருக்காரு. ஜல மூலையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரும் வந்து வந்துடும். ஸோ நமக்கு எல்லாமே அவைலபிளாக தான் இந்த லேண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு லேண்டு வாங்கி கிணறு வெட்டோம்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபெசிலிட்டி இருக்குது. லேண்டில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா மேலால் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். பார்த்துங்க, தண்ணி என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதே கண்டிஷனில் தான் வந்து இருக்கும். நம்ம வாங்கி நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க, இந்த லேண்டை வந்து சூப்பராக வந்து மாறிடும். ஒரு ஃபென்சிங் அடிச்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக வந்து மாறிடும். எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். ஒரு பத்து வயசுக்குள்ளே தாங்க இருக்கும். பார்த்துங்க, காப்பு எல்லாமே காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. ஊரை தொட்டா அப்படி வந்து இந்த பூமி வந்துருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்ல முடியும்னு பார்க்குறப்போ இந்த இரண்டு ஏக்கருக்குமே சேர்த்து தொண்ணூறு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. என்ன ரீசனுக்காகனா லேண்ட் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் போகுது, அதை கழிச்சு தான் வந்து சொல்கிறாருங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நல்லா ஒரு அருமையான இடம். நீங்கள் வந்து இது மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்து இந்த பூமி வந்து வந்திருக்கு. ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம நேரில் பார்த்து எவ்வளோ கம்மி பண்ணணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி தர்றேங்க.